வணக்கம். பெருமாள் கோவில் அப்படின்னாவே ஏலக்காய் வாசனையும் துளசி தண்ணீர் தீர்த்தமும் நாம சாமி கும்பிட்டு வெளியில வரும் பொழுது நம்ம தலையில கிரீட மாதிரி வைப்பாங்க பாத்தீங்களா, அதுக்கு பேரு சடாரி. இதை எதுக்காக நம்ம தலையில வச்சு எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்குதுங்க. அதுக்கான பதில தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எதுக்காக இந்த சடாரியை நம்ம தலைமையில வச்சு எடுக்கிறாங்க, அதுக்கு என்ன தத்துவம் தாத்பரியம் அப்படிங்கறது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒரு சமயம் ஸ்ரீமன் நாராயணன் தன்னுடைய உறைவிடமான தான் வாசம் செய்யக்கூடிய வைகுண்டத்துல ஆதிசேஷன் மேல சயன கோலத்துல ஓய்வெடுக்கிறதுக்காக போறாரு. அப்போ தான் கையில இருந்த சங்கு சக்கரம், தன்னுடைய தலையில இருந்த அந்த திருமுடி, அந்த கிரீடம், இத மூணையும் கழட்டி வச்சுட்டு ஓய்வெடுக்கிறதுக்காக போறாரு. அப்போ அங்கிருந்து தேவர்கள் வர சத்தம் கேக்குது. பெருமாளை பாக்கிறதுக்காக வராங்க. இத பார்த்த உடனே பெருமாள் இந்த சங்கு சக்கரம் திருமுடி இதெல்லாம் ஆதிசேஷன் மேல வச்சுட்டு இவரு அந்த தான் தேடி வந்த அந்த தேவர்களை பாக்கிறதுக்காக போயிட்டாரு. இந்த இடத்துல சங்கும் சக்கரம் திருமுடி மூணும் ஒய்யாரமா ஆதிசேஷன் மேல உட்கார்ந்துருக்கு. பக்கத்திலேயே பெருமாளினுடைய பாதுகைகள், அவருடைய செருப்பு, அதுவும் அந்த இடத்துல இருக்கு. இத பார்த்த உடனே இந்த சங்கும் சக்கரம் இந்த திருமுடி இது மூணும் பேசிக்குதான், நாம வந்து பெருமாளுக்கு கையினோட கையில அலங்காரம் செய்யக்கூடிய இந்த புனிதமான நாம இருக்கக்கூடிய இந்த இடத்துல இந்த பாதுகைகள் இருக்கிறது எனக்கு என்னமோ சரியா படல, எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்னு சொல்லி இந்த சங்கு சக்கரம் இந்த கிரீடம் இது மூணும் பேசிக்குதான். இத கேட்ட அந்த பாதுகைகள் சொல்லுதான், நான் ஒண்ணும் வேணும்னே இங்க இருக்கல, பெருமாள் தான் என்னை இங்கேயே விட்டுட்டு போயிட்டாரு, அதுக்கு நாங்க என்ன பண்றது அப்படின்னு சொல்லி இந்த பாதுகைகள் சொல்லுதான். இத கொஞ்சம் கூட காதுலயே வாங்காத சங்கு சக்கரம் கிரீடம் இது மூணு மறுபடியும் சொல்லுதான், புனிதமான பெருமாளுடைய கைகளையும் திரு தலை முடியையும் அலங்கரிக்கிற நாங்க இருக்கிற இடத்துல கேவலம் தூசியில புரண்டு எழுந்திருக்க கூடிய இந்த பாதுகைகள் நமக்கு சமமா இங்க இருக்கிறது சுத்தமா எனக்கு பிடிக்கல அப்படின்னு மறுபடியும் ஏளனமா பேசிக்கிட்டே இருக்குதான். இந்த இடத்துல இந்த பாதுகைகள் சொல்லுதான், நாங்க வந்து பெருமாளினுடைய பாதத்தை அலங்கரிக்கிறவங்க தான், ஆனா கேவலமானவங்களாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா தேவர்கள் ரிஷிகள்லாம் வந்து பெருமாளினுடைய பாதத்தை தான் சரணடிவாங்க, அவருடைய பாதத்துலதான் தங்களுடைய தலை படுற மாதிரி வணங்கிட்டு போவாங்க. அதனால பகவானினுடைய திரு புனிதமான அந்த பாதத்தை அலங்கரிக்கக்கூடிய நாங்களும் புனிதமானவங்க தான் அப்படின்னு சொல்லி அந்த பாதுகைகள் சொல்லுது. மறுபடியும் மறுபடியும் ஏளனமா இந்த சங்கு சக்கரம் கிரீடம் இது மூணும் இந்த பாதுகைகளை பேசி பேசி சிரிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த ஏளன பேச்சை தாங்க முடியாத இந்த பாதுகைகள் எப்படா பெருமாள் வருவாரு, பெருமாள் கிட்ட நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்குது. இது வர கரெக்டா பெருமாள் வர நேரத்துக்கு இந்த பாதுகைகள் கண்ணீர் சிந்தி பெருமாள் கிட்ட நடந்ததெல்லாம் சொல்றதுக்கு போறப்போ பெருமாள் உடனே சொல்றாரு, இங்க நடந்தது அத்தனையும் எனக்கு தெரியும், அனைத்தும் நான் அறிவேன். என்னுடைய இடத்துல ஏற்றத்தாழ்வு எதுவுமே கிடையாது. புனிதமான உங்களை அவமரியாதை பண்ணனதுனால, கேவலப்படுத்தினதுனால சங்கு சக்கரம் இந்த கிரீடம் இது மூணுக்கும் தகுந்த பலன் அவங்களுக்கு கிடைச்சே தீரும். அதனால ஒரு சமயம் நான் வந்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக ராம அவதாரம் எடுக்கிறப்போ இந்த சங்கு சக்கரம் ரெண்டும் என்னுடைய தம்பிமார்களா, அதாவது பரதனாவும் சத்ருக்கனாவும் பிறப்பாங்க. அந்த நேரத்துல அரசவையை ஏற்று என்னால ஆட்சி பண்ண முடியாத சூழ்நிலை வரும். அப்போ பதினாலு வரு பதினாலு வருடங்கள் என்னுடைய பாதுகைகளை திருமுடி மேல, அதாவது கிரீடத்து மேல வச்சு பரதனும் சத்ருக்கனும், அதாவது சங்கும் சக்கரமும் பதினாலு வருடங்கள் பூஜிப்பார்கள். இது அவங்க பண்ணுன அந்த பயனுக்கான வினை அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றாரு. அதே மாதிரி ராம அவதாரத்துல பதினாலு வருடங்கள் அந்த பாதுகைகளை வச்சு பூஜை பண்ணனது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தாங்க. சோ இது எதுக்காக அப்படின்னா அவங்க அவங்க பண்ணன வினைக்கு தகுந்த அந்த பயன் தான் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கறத எடுத்துக்காட்டுறதுக்காக தான். அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம தலையில எதுக்காக இதை வச்சு எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கிரீடத்து மேல இந்த கால், அந்த செருப்பு இருக்கு பாத்தீங்களா, இதனுடைய பாதங்கள், இதை பதிச்சதற்கான காரணமும் அதை நம்ம தலை மேல வச்சு எடுக்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இதை நம்மளுடைய தலைமேல் வைத்து எடுக்கிறப்போ நான் என்ற அகங்காரம் நமக்கு அழியணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய தாத்பரியம். அதனால பகவான் எப்படி சமமா பாதுகைகளையும் தன்னுடைய திருமுடி சங்கு சக்கரத்தை பார்த்தாரோ அதே மாதிரி நாமளும், நாம தான் இங்க வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடிய மனுஷங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பிரிச்சு பாக்குறோம். அந்த மாதிரி ஏற்றத்தாழ்வு இல்லாமல் அத்தனை பேரையும் சமமாக பார்க்கணும். நான் என்ற அகங்காரம் அழிந்தாலே வாழ்க்கையில் நிச்சயம் நமக்கு நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.